சுபாஷ் அண்ணா வந்து இதே அரசியலை தான் தொடர்ந்து செய்து கொண்டு திரிகிறார். அவற்றை விளையாட்டுகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். பட்டுக்கோட்டையில் அவர் செய்த வேலைகள், ஆர்ப்பாட்டம் என்ற பேரில் என்ன செய்தவ, பிறகு இன்னொரு ஆளுக்கு அதை அணுகி நடக்கிற எப்படி அதை அணுகினவ எல்லாமே எங்களுக்கு தெரியும். எல்லா நடைமுறைகளும் விளங்கும் உண்மையாவே. சுகாஸ் அண்ணா வந்து ஒரு லோயரா கனகாலமாக இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். ஒரு விஷயத்தை நாங்கள் மக்கள் எல்லாருமே உண்மையாக கருத்தில் கொள்ளணும். எப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் அவர் ஒரு அநீதிக்காக இப்போ இன்றைக்கு பாருங்கோ, தங்கச்சி கௌசல்யா வந்து டாக்டர் அர்ச்சுனாவோட இருபத்தாறு வழக்குகளுக்கு அதை விட வார வழக்கெல்லாம் ஏற்று நடத்துறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். மக்கள் சார்ந்து மக்கள் சார்ந்து போராடுற ஒரு சட்டத்தரணி இவர். இன்றைக்கு மணிவண்ணன் லோயராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இப்போதான் அவையல் வந்து மக்களோட பிரச்சனையை பார்க்க வரையினம். ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னோட ஒரு லோயரை வச்சு கொண்டு திரிகிறார். அவர் வந்து மக்களோட பிரச்சனைக்கு அவ பயன்படுத்துகிறார். அப்போ சட்ட ரீதியான உதவியை மக்களுக்கு செய்யணும், மக்கள் அவைன்ற பக்கம் போயிடக்கூடாதுன்ற ஒரு திசை திருப்புற வேலைக்காக இன்றைக்கு வந்து இவியல் எல்லாம் தாங்க லோயர்ன்னுட்டு வழிகிடினோம். ஆனால் இவ்வளவு காலமும் அவன் வந்து தங்கட பிழைப்பை தான் பார்த்தவன். இப்போ சுபாஷோ அல்லது மணிவண்ணனோ இவியல் போய் சட்ட ரீதியாக யாராவது மக்களுக்கு உதவி செய் செய்தவையாண்டு பார்த்தா இல்லை. எத்தனையோ தேவையில்லாத அநீதியான கேஸுகளுக்கெல்லாம் போய் வாதாடி இருக்கணும், நீதி இல்லாத கேஸுகளுக்கெல்லாம். இப்போ இன்றைக்கு வந்து இப்படி நீங்கள் தமிழ் மக்களால் தமிழ் மக்கள் தவறான ஒரு ஆளை தெரிவு செய்திட்டோம்னு சொல்லி, மற்றது தமிழ் மக்கள் இந்த செய்த தவறுக்கு அனுபவிக்கணும், இப்படியான வார்த்தைகளை சுபாஷ் வந்து விடுறார். இப்போ நீங்கள் வந்து இன்னொரு விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். இந்த விகாரையை வச்சு நீங்கள் எவ்வளவு காலம்தான் அரசியல் செய்வீங்க? இப்போ விகாரைக்கு பக்கத்தில் விகாரைக்குரிய ஒரு காணி இருக்கு. சரி, அதை கூட நான் இன்றைக்கு தான் அதில் ஒரு தெளிவு எனக்கு வந்தது. விகாரைக்கு பக்கத்திலேயே விகாரைக்குரிய காணி ஒன்று இருக்காம், சொந்தமான காணி. இந்த டிசிசி மீட்டிங்லையும் சொல்லி இருக்கிறாங்க. ஐயா விகாரையை இடிக்க போறேன்றீங்க, சரி விகாரை இடிக்கிறீங்க, அந்த விகாரைக்கு பக்கத்தில் அவன் இன்னொரு விகாரையை பெருசாக கட்டி எழுப்பினா, இருக்கிறத விட பெருசாக கட்டினா நீங்கள் என்ன செய்வீங்க? அதுக்கும் போராடுவீங்களா? அல்லது அதுக்கும் போய் அதையும் முடிக்கணுமென்று கதைப்பீங்களா நின்று? அப்படி செய்யலாதானே. இப்போ ஒரு விகாரைக்குரிய காணி இல்லாட்டியாவது பரவாயில்லை போராடுறது, அதை கூட கட்டினதை ஒன்றும் செய்யலாது. ஆனால் விகாரைக்கு பக்கத்தில் ஒரு நூறு மீட்டரு கிட்ட விகாரைக்குரிய காணி ஒன்று இருக்காம். அப்போ அதுக்குள்ளே வந்து அவங்க இந்த விகாரையை கட்டினா அதை என்ன பிடிங்கிறியா போறீங்க நீங்கள்? சட்டப்படி அது சரிதானே? அப்போ உண்மையாகவே இவங்களோட போராட்டம் எவ்வளவு மக்களை வந்து பேக்காட்டுறாங்கன்னு பாருங்க உண்மையாக யோசிச்சு. இன்றைக்கு இந்த சுபாஷனை போய் டாக்டர் அர்ச்சுனா மாதிரி காருக்குள்ளே இருந்து கொண்டு எதையுமே எது எதன்னாலும் உங்களோட சொந்த முயற்சியில செய்ய மாட்டீங்களா? ஒரு யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு கூட டாக்டர் அர்ச்சுனா மாதிரி தான், எம்பி அர்ச்சுனா மாதிரி தான் நீங்க இருந்ததை பார்த்து போட போறீங்களேண்டா. இப்ப சொந்த முயற்சியில நீங்க என்ன செய்திருக்கிறீங்க மக்களுக்கு?
உண்மையிலே கேவலமா இருக்கு. சுபாஷ் எல்லாம் நீங்கள் ஒரு படிச்ச சட்டத்தரணி, யாழ்ப்பாணத்துல நீங்க மக்களுக்காக போராடுறேன்னு பேக்காட்டி கொண்டிருக்கிறீங்க. உண்மையா ஐயா, இந்த ரகுராமண்ணா உங்களை பேஸ்புக்கில் ஒரு சவால் விட்டுருந்தவர், இன்றைக்கு வாங்க இங்க கதைக்கிறதுக்கண்டு. உண்மையா உங்களுக்கு டாக்டர் சொல்ற மாதிரி முதுகெலும்பு இருந்தா இங்க வாங்க கதைப்போம், கதைப்போம். உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க, தெளிவா கதைப்போம். அமைதியான முறையில ஆரையும் யாரும் தாக்காம சரியான முறையில வாதாடுவோம். நீங்க தைரியமா தமிழ் மக்களுக்காக போராடுற ஆளா இருந்தா வாங்க கதைப்போம். எங்களை எல்லாருக்கும் திறந்த மனதோட நாங்க இருக்கிறோம். நீங்க கேட்கிற கேள்விக்கும் பதில் சொல்றதுக்கு, அதே மாதிரி எங்களுக்கும் உங்கள்ட்ட நிறைய கேள்வி இருக்கு. உங்களுக்கு அப்படி பதில் சொல்றதுக்குரிய தைரியம் இருந்தா அவர் சார்ந்த ஆக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, வாங்க தெளிவா கதைப்போம். நன்றி அண்ணா. தொடர்ந்து கதைங்க. ராமண்ணா வந்திருக்கார்.
வணக்கம் ரகுராம், கதைங்கோ.
வணக்கம் வணக்கம். உண்மையில ஜோதிடன் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கு ஒரு விடயத்தை இந்த சமூகத்துக்கு சொல்ல வந்திருக்கிற சுஹாஸ் அண்ணா அர்ச்சனான்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட நடவடிக்கை சம்பந்தமா வடிவா வி- விவரிச்சிருக்கிறார். அப்ப இந்த தகவலை பார்த்தா பிறகு நான் முகநூல்ல அஹ், நேரடியாக பதிவு செய்தேன் என்று சொன்னால், உங்கள்ட்ட நேர்மைத்தன்மையும் உண்மைத்தன்மையும் சரியான இந்த மக்களுக்கு விளக்கம் கொ- கொடுக்கக்கூடிய தெளிவும் இருந்தால் நீங்கள் வெளிப்படையாக இந்த தளத்துக்கு வாங்கோ, நாங்கள் கதைப்போம். இதுல இருக்கிற மக்களும் நாளைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜூடி ஜூடி சேனல் சேனலோடாக JDL யூடியூப் ஊடாக பார்த்து கொண்டிருக்கிற மக்களும் முடிவெடுக்கட்டும், எந்த பக்கம் நியாயம் இருக்கு, எந்த பக்கம் அநியாயம் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் ஒரு வ- ஒரு விடயத்தை ரெண்டு வகையா பார்க்க வேணும். இன்றைக்கு இருக்கிற அரசியல் உண்மையிலேயே நாங்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமான அரசியலுக்கு நாங்கள் சிக்கப்பட்டு போயிருந்த நாங்கள் எங்களுடைய தமிழனுடைய உணர்வுபூர்வமான அரசியலை இந்த அரசியல்வாதிகள் சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். பதினைந்து வருடம் வருடங்களாக எங்களை ஏமாத்தி ஏமாத்தி அந்த உணர்ச்சி அரசியலை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அர்ச்சனான்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவான பிறகு, ஒரு வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவான பிறகுதான் நாங்கள் அறிவு ரீதியான அரசியல் என்ற ஒரு சிந்தனைக்குள்ள போறோம், யதார்த்தமான அரசியல் என்ற ஒரு சிந்தனைக்குள்ள வாரோம். இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் ஆயுத ரீதியான எங்களோட போராட்டம் மௌனிக்கப்பட்டு அரசியல் ரீதியான எங்களோட பாதை என்று திறக்கப்பட்டது. இந்த அரசியல் ரீதியான பாதையிலையும் நாங்கள் இந்த பதினஞ்சு வருஷமாக மக்களுக்கான தீர்வோ மக்களுக்கான நடைமுறையோ மக்களுக்கான அரசியல் ப- பங்கிலேயோ நாங்கள் என்ன வெற்றியை கண்டிருக்கிறோம்? எந்த வகையில நாங்கள் மக்களை வந்து எங்களுக்கு பின்ன வாங்குவோம், நாங்கள் அடுத்த கட்டத்துல இந்த ப- நாங்கள் போய் அரசாங்கத்தோடைய எங்கள் சார்ந்த விஷயத்தை கதைக்கலாம் என்று சொல்லி நாங்கள் எந்த ஒரு விடயத்தை மக்களுக்கு முன்பாக தெளிவாக கூறியிருக்கிறோம். சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அரசியல் பாதையில நாங்கள் ஒற்றுமையை ஒற்றுமையாகவே பயணிக்கல. இது நாங்கள் கதைக்க வேண்டிய தேவையில்லை இல்லையேன்னு சொன்னால் இந்த சமூகம் அதை நல்லா பார்த்து கொண்டிருந்திருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இன்றைக்கு அனுராண்டோட அரசாங்கம் வரைக்க நாங்கள் இப்ப அரசியல் பாதையில பலமாக இருக்கிறோமா? சரி, அந்த பலமாக இல்லை என்ற ஒரு விடயத்துல வரைக்க ஆறு பாராளுமன்ற உறுப்பினர், ஓகே, மூன்று பேர் மூன்று அவைண்ட மூன்று அங்கட, ஓகே. இந்த விடயத்திலையும் நாங்கள் இன்றைக்கு ஒற்றுமை இல்லாமல் நின்று கொண்டு மக்களுக்கு அரசியல் தீர்வு கொடுக்க போற அரசியல் நியாயத்தை கதைக்க போறோம், வடகிழக்கு சுயநிர்ணய சுயநிர்ணய உரிமையை கொடுக்க போறோம்னு சொல்லி எவ்வளவு காலம் நாங்கள் மக்களை பேய் காட்ட போறோம்? நாங்கள் இன்றைக்கு பதினஞ்சு வருஷமா ஓகே ஒன்றுமே செய்யல, இருபத்தி நாலுலயும் ஒன்று செய்யல, இருபத்தஞ்சுலயாவது நடைமுறைக்கு சாத்தியமான மக்களுக்கான அடிப்படை வாழ்வியல் பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு படிப்படியாக நாங்கள் அடுத்த கட்டமாக மக்களுக்கு நியாயப்பாட்டையும் எங்களோட விஷயங்களையும் சொல்லிக்கொண்டு ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியுமான்னு சொல்லி நாங்கள் ஆராய்வு செய்யலாம். நாங்கள் தேசியத்துக்கும் தேசிய தலைவற்ற கொள்கைகளுக்கும் நாற்பத்தி நாலாயிரம் மாவீரர்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அதை வச்சுக்கொண்டு காலங்காலமா மக்களையும் மக்கள் சார்ந்தவையும் நாங்கள் ஏமாற்றி கொண்டு பொய்யான தேசிய கதைச்சு கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தான் நாங்கள் எதிரானவர்கள். இந்த சமூகம் ஒன்று நட்ட இந்த சமூகம் ஒன்று நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நாங்களும் அதே ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை ஏதோ ஒரு வகையில பணியாற்றி கடமையாற்றி தான் நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் யாருக்கும் விலை போகல, விலை போகவும் மாட்டோம். ஆனால் நடைமுறையில் இனி அரசாங்கத்திடம் நாங்கள் என்னத்தை பெற்றுக் கொள்ளலாம்? இன்றைக்கு நாங்கள் அரசாங்கத்திடம் கோடுறோம்னு சொன்னால் நாங்கள் முதல் பலமாக இருக்கணும், எங்களுக்கு நம்ம ஒரு ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஒற்றுமையை வளர்க்கறதுக்கு இந்த எந்த கட்சியில இருக்க சுகாசனாலும் சரி, மற்ற கரை கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் சரி, யாருமே தயாராக இல்லை. எங்களுக்கும் உங்களுக்கும் என்னத்துல முரண்பாடு? கருத்தியல்ல தான் முரண்பாடு. ஆனால் நாங்கள் கருத்தியல் முரண்பாடை தவிர்த்து கொண்டு ஓகே அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு ஒற்றுமையா பயணிப்போம்னு சொன்னால் அதுக்கும் இல்லை. அப்ப காலங்காலமாக இனிவரும் காலங்களிலும் நாங்கள் இவ்வாறு மக்களை ஏமாற்றிக் கொண்டு பயணிக்க முடியாது. உங்களுக்கு நேர்மையும் உண்மைத்தன்மையும் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு அறவுகோல் திரும்ப திரும்ப பட்டுக் கொண்டிருக்கிறோம். பகிரங்கமா வாங்கோ மேடைகளுக்கு, கதையுங்கோ. எந்த அரசியல்வாதிகள் வாரீங்க மக்களோட கதைக்கிறதுக்கு? விவாத மேடைகளுக்கு எந்த அரசியல்வாதிகள் வாரீங்கள்? எந்த விவாத மேடைக்கும் எந்த விடயங்களையும் மக்களோட கதைக்கிறதுக்கு நீங்கள் எப்பவுமே தயாராக இல்லை. இனியும் நீங்க தயாராக போவதில்லை. ஒன்றில் உங்களோட சேனல்ல போய் கதைப்பீங்கள், இல்லாட்டி ஏதோ ஒரு ஒரு சேனல்ல போய் உங்களோட விஷயத்தை வெளியிடுவீங்கள். வெளிப்படையாக உங்களோட எண்ணங்களை கதைக்கக்கூடிய மாதிரி இல்லை. புத்தவிகாரி என்றது கட்டப்பட்ட இடம் தவறானதுதான், சட்டத்துக்கு முரணானதுதான். இருந்த ஆட்சியாளர்கள், அதாவது ஏற்கனவே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம், இருந்த இலங்கை அரசின் இலங்கை அரசின் இனவாத போக்கு கொண்ட ஆட்சியாளர்கள் புத்த மதம் என்ற ஒரு விடயத்தை மிக தெளிவாக திட்டமிட்டு கட்டியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இப்ப போய் புத்த மதத்தை சார்ந்த ஒரு ஜனாதிபதியிடம் இந்த கோயிலை இடியுங்கன்னு சொன்னால் நடைமுறைக்கு சாத்தியப்படுமா? எவ்வகையில சாத்தியப்படும்? இன்றைக்கு நீங்க கூட்டத்தை கூடி ஒரு ஒரு செய்தி நிறுவனத்துக்கு முன்னால் சொல்றீங்கள், இது சட்டப்படிதான் செய்யப்பட வேண்டிய செயல், நாங்கள் சட்டத்தை மிஞ்சி போக முடியாது என்று. சட்டத்தை மிஞ்சி போக முடியாதுன்னு சொன்னால் நேற்று ஏன் ஜனாதிபதியிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்த நீங்கள்? மக்களை பேக்காட்டுறதுக்கா, மக்களை முட்டாளாக்குறதுக்கா? அந்த அந்த கோரிக்கை எந்த வகையில இடம் பெறும் என்று சொல்லி ஒரு கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவுத்தன்மை இல்லையா? நடைமுறைக்கு சாத்தியப்பட்டுருமா? இன்றைக்கு அது ஏதோ ஒரு வகையில பெரிய ஒரு கோயிலாக கட்டப்பட்டு இன்றைக்கு புத்த மதத்தின் ஏதோ ஒரு சின்னத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்க அந்த ஆலயம் உடைக்கப்படுறதுக்கான எந்த ஒரு ஏதாவது ஒரு சைவ தோஷம் சைவர் ஒரு வித வாய்ப்புகள் என்றாலும் இருக்கா? இல்லை. இன்றைக்கு அதை அர்ச்சனா சொல்லிட்டாருன்னு சொன்னால் அர்ச்சுனா நடைமுறைக்கு சாத்தியமான விடயத்தை தான் சொல்லுவார். நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விடயத்தை தூக்கி வச்சு கொண்டு அவர் ஒரு காலம் தெரிய மாட்டார். இன்றைக்கு உங்களுக்கு அவர் சொன்ன விடயமும் சொன்ன செய்தியும் இன்றைக்கு உங்களோட அரசியல் இருப்பையே கேள்விக்குறியாக்கிது. இந்த கொள்கையை விட்டால் நீங்கள் எதை வச்சு அரசியல் செய்ய போறீங்கள்?
விவாதத்துக்கு எங்கேயாவது ஒரு மேடையில நீங்க சொல்லுங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு யூடியூப்ல சொல்லுங்க, எங்களோட கொள்கை இது, இந்த கொள்கை இல்லைன்னு சொன்னா நாங்க இதுக்கு அடுத்த இந்த கொள்கை கொண்டாங்க அடுத்த கட்டமா அரசியல் பயணம் செய்வோம் என்ற ஒரு தெளிவான கொள்கையை சொல்லுங்க பார்ப்போம். மக்களும் அதாவது உங்களை நாங்கள் இனம் கண்டு கொண்டோம் எப்போன்னு சொன்னால் சாவகச்சேரி என்ற ஒரு பிரச்சனை வரைக்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஊழல்வாதிகளுக்கு இப்ப வரைக்கும் ஊழல் சார்ந்த வைத்தியத்துறை சார்ந்த அந்த ஊழல் அரசியலுக்கும் ஊழல்வாதிகளுக்கு நீங்கள் கை கொடுக்க, அதை பற்றி நீங்கள் மக்களுடைய பிரச்சனையை காது கொடுக்காம இருக்க நாங்கள் உங்களை பற்றி உணர்ந்து கொண்ட நாங்கள் பகிரங்கமாகவே உங்களை நாங்கள் குற்றம் சாட்டினாங்க. முடிஞ்சால் நீங்கள் தைரியம் இருந்தால் இந்த சாவகச்சேரி பிரச்சனைக்கு நீங்கள் மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட போய் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்களா? உங்கள்கிட்ட நேரடியான ரெண்டே ரெண்டு கேள்வி. எண்பதாம் ஆண்டு சாவகச்சேரியில இருந்த புள்ளப்பொரு வாட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் இது இல்லை. அப்ப எண்பத்தி எண்பதாம் ஆண்டு இருந்த புள்ளப்பட்டு வாட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லைன்னு சொன்னால் இருக்குது, ஆனா புள்ள பெற முடியாது. தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு சத்திரஜீத பிரிவு இருந்தது, முறையான சத்திரஜீத கூடங்கள்லாம் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சத்திய சத்திர சிகிச்சை கூடம் இருக்குது, ஆனால் சத்திர சிகிச்சை செய்ய முடியாது. இந்த பிரச்சனைக்காக மக்கள் மக்கள் ஒன்று கூடும் போது நீங்கள் ஆறாவது ஒரு ஆள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ பல்கலைக்கழக கஜேந்திரகுமாரோ சுகாஸ் அவர்களோ வந்துட்டு ஓடிட்டீங்க. இவ வரவே இல்லை. இந்த மக்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான எந்த ஒரு கரிசனையும் காட்டாத நீங்களா மக்களுக்கு நியாயமான தேசியத்தை பெற்றுக் கொடுக்க போறீங்க? நீங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் வர மாட்டீங்களே என்றால் நாங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு உங்களால் நிச்சயமாக ஒரு காலம் பதில் சொல்ல முடியாது. அதனால் தான் கூறுகின்றோம், காலங்காலமாக நீங்கள் மக்களுக்கு முரணான வகையில, பொய்யான வகையில, உண்மைக்கு புறம்பான வகையில நடக்கும் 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 என்று சொல்லி அரசியல் கொள்கையை திணிக்கிறதை விட நடைமுறைக்கு சாத்தியமான அரசியல் கொள்கையை கொண்டு வாங்கோ. காலங்களும் எங்களுக்கு கட்டாயம் வழிவிடும். நாங்கள் முதல் சமூக பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு எங்களுக்கான விடயங்களை நாங்கள் படிப்படியாக கேட்டு பெற்றுக் கொள்வோம். எங்களால் என்ன முடியுமோ சட்டமும் காலமும் அரசும் அரசை மிஞ்சி நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அரசை மிஞ்சி நீங்க எல்லா இடமும் போனீங்க, என்ன நடந்தது? இன்றைக்கு உலகம் முழுக்க அரசுகிட்ட தான் கையை கொடுத்துருக்குது. அரசு தான் இன்றைக்கு முடிவு. எந்த அரசு எந்த உலக நாடுகளும் வந்து உங்களோட பிரச்சனையில தமிழர்களோட பிரச்சனையில இன்றைக்குமே தலையிட போற இல்லை. இதுதான் உலக அரங்கியல்ல இருக்கிற ஒழுங்கு. நாங்கள் எல்லா இடமும் போய் கத்திட்டோம். ஆண்டாண்டு காலமாக நான் கூட இங்கிருந்து ரெயின்ல வலிக்கிட்டு போயிருக்கிறோம். ட்ரெயின் பிடிச்சு இங்கே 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 நிர்வாக கட்டமைப்புகள் ஒழுங்குபடுத்தி விட்டு ஐநா வரைக்கும் நாங்களும் போயிருக்கிறோம். ட்ரெயின்ல போனாங்க, இன்றைக்கு பஸ் ஆகி இன்றைக்கு கார்ல போற அளவுக்கு எங்களோட வாழ்க்கை மாறிட்டுது. ஏன் முடியாது? எங்களுக்கு விளங்குது உலகம் எங்களை பேக்காட்டுதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டோம்? குறிப்பிட்ட குறிப்பிட்ட சமூகம் இன்றைக்கும் அந்த எண்ணங்களோட அந்த வலிகளோட இன்றைக்கும் போய் ஐநாக்கு முன்னால் நிக்குது. ஆனால் அந்த சமூகத்துக்கு தெரியும் நிச்சயமாக ஐநாவிலிருந்து எங்களுக்கு எந்த தீர்வுமே கிடைக்க போறதில்லை என்று. ஆனால் நாங்கள் ஒரு தேசியத்துக்கு பின்னால பயணிச்சு நாங்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையோட இன்றைக்கு வடக்குல அர்ச்சுனான்ற ஒருவர் வந்த மாதிரி நாளைக்கு இந்த உலக அரங்கில ஐரோப்பிய நாடுகள்ல எங்கட தேசியம் தொடர்பாக எங்களை வழிநடத்தக்கூடிய ஒருவர் கிடைக்க மாட்டாரா? எங்கட இளைய தலைமுறையிட்ட இருந்து ஆற்றலும் அறிவும் கொண்ட ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு ஒரு இளம் சமூகம் எங்களுக்கு கிடைக்காதா?
இந்த ஒரு இயக்கத்துக்காகத்தான் இப்ப வரைக்கும் ஐநா வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றது புலம்பெயர் அமைப்புகள், புலம்பெயர் தமிழர்கள். காலங்காலமாக நாங்கள் இனி யதார்த்தமான அரசியலை சொல்லி மக்களை யதார்த்த வழியில கொண்டு போய் எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்வதுதான் சரியானதாக இருக்கும். நீங்கள் யூடியூப்லையும் அங்கேயும் இங்கேயும் போய் நீங்கள் குளறுவதால் மக்கள் நிச்சயமாக உங்களை இனங்கண்டு அடுத்தடுத்த தேர்தல் காலங்களையும் அடுத்த வாரம் இந்த பிரதேச உள்ளூராட்சி தேர்தலையும் நிச்சயமா நீங்க ஓரங்கட்டப்படுவீர்கள். நன்றி. கதைப்போம். கிருஷ்ணன் அண்ணா.